Karthigai Deepam சீரியலுடைய ஒரு லேட்டஸ்ட்டான சூப்பரான ஒரு ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் அடுத்த நாள் கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரெடி ஆகிட்டு ஸ்டெப்லேருந்து கீழே இறங்கி வராரு. வந்துட்டு கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டாங்க. பட் ஆனந்த் வந்து இன்றைக்கி நீ நம்ம கம்பெனிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டப்போ, நீ வந்துட்டு நம்ம கம்பெனிக்கு வர்றதுனால அங்கே எல்லா தொழிலாளியுமே உன்னைய ஒரு முதலாளியாக தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு தொழிலாளியாக பார்க்க மாட்றாங்க. அதனால நீ நம்ம கம்பெனிக்கு வரக்கூடாது, வேறு கம்பெனிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பாருக்கிற கார்த்திக், உன்னை வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான் இவன், கண்டிப்பாக ஒரு நாள் அதை புரிஞ்சுக்குவான். ஸோ நீ தைரியமாக நல்லபடியாக போயிட்டு வா கார்த்திக் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் போகிறாரு. அதுக்கு முன்னாடியே காரில் ஆனந்தும் அருணும் வந்து வேற ஒரு கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு இன்றைக்கி பாரு எல்லா தொழிலாளியுமே சேர்ந்து நம்மளை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை இங்கே யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழிலாளி எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி வந்துட்டு வர்ற ஒரு தொழிலாளி வந்து நம்மளில் ஒருத்தராக வந்து வேலை பார்க்க வராரு. ஆனால் அவர் இந்த கம்பெனியுடைய ஒரு முதலாளி. நம்ம எல்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா தொழிலாளியுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்த உடனே பாத்தியா, நம்ம வந்த உடனே எவ்வளோ பெரிய மாலையெல்லாம் தூக்கிட்டு வராங்க தொழிலாளி எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கார்த்திக்காக கொண்டு வராங்க. கார்த்திக் வர்றதுக்கு முன்னாடி அங்கே பட்டாசெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. பட்டாசுலாம் போட்டு அவர் வந்த உடனே பட்டாசெல்லாம் கொளுத்தி வெடிக்க விடுறாங்க. அப்போது அந்த ஒரு மூமெண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். கார்த்திக் வந்த உடனே பட்டாசெல்லாம் கொளுத்தி அவருக்கு மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம முதலாளிக்கு தெரிஞ்சால் திட்டமாட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் வந்துட்டு எங்களுடைய முதலாளி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி அடுப்பு எரியுது, எல்லோரும் வயிறார சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் தம்பி. என்ன தான் நீங்கள் இன்றைக்கி ஒரு தொழிலாளி மாதிரி இங்கே வேலை பார்க்க வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு எப்போவுமே முதலாளி தான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. சரி சரி, நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோன்னா நம்ம வந்து பாஸ் வந்து கோச்சிக்குவார், ஏதாவது வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் உங்களை நாங்கள் முதலாளியாக மதிக்கிறோன்னு சொல்கிறாங்க.